நீண்ட ஒரு வகையிலே மனதிலே பதிந்ததற்கு காரணம் புரட்சி தலைவர் இந்த கழகத்தை ஆரம்பித்தது என்பது ஜாதி பார்த்தோ மதத்தை வைத்தோ அல்ல. கழகம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆரம்பத்துல தாம் பிறந்ததிலிருந்தே கஷ்டம், சாப்பாட்டுக்கு கஷ்டம், வாழ்வாதாரத்துக்கு கஷ்டம், வாடகை வீடு, அப்பா இறந்துட்டாரு, அப்பா நீதிபதிய மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தாரு, சிலோனுக்கு போனா அப்பா இறந்துட்டாரு. மாமாவின் அரவணைப்பில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி பள்ளிக்கூடம் கூட போக முடியாத அளவிற்கு ஏழ்மை, சாப்பாட்டுக்கு வழியில்லாத ஒரு நேரத்திலே நாடகத்திலே நடிக்க சென்ற அப்படின்னா எவ்வளவு ஒரு கஷ்டம் சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்திலும் படிப்படியாக படிப்படியாக தன்னை உயர்த்தி, படிப்படியாக சினிமா உடனே கிடைச்சிடல. சினிமாவின் வாய்ப்பு என்பது புரட்சி தலைவருக்கு உடனே கிடைச்சிடல. பல்வேறு கஷ்டங்கள் அதையெல்லாம் தாண்டித்தான் தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு முத்திரையை மக்களுக்காக பதித்த ஒரு மாபெரும் தலைவன் என்றால் புரட்சி தலைவர் தான். 20 வருஷம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் 1952 சேர்ந்த தலைவர் 72 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக ஆன பின்பும் 72 வரைக்கும் பொறுமை காத்து இந்த கழகத்தின் அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்காக உச்சம் தொட்ட நிலையை கொண்டு வந்த ஒரு மாபெரும் தலைவனை தூக்கி போட்ட காரணத்தினால்தான் அந்த மாமேதை இன்றைக்கு ஒரு வரம் பெற்ற, தோல்வியே சந்திக்காத ஒரு மாமேதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்று இன்றைக்கும் சொல்லக்கூடிய நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு மா மனிதனுடைய பிறந்த தின விழாவை அருப்புக்கோட்டையில நிற்கும் பொழுது பொம்பளைங்க இடுப்புலையும் தலையிலையும் தண்ணி சுமையா தண்ணியை கொண்டு வந்த காரணத்தினாலதான் புரட்சி தலைவர் அடிபைப்பு கொண்டு வந்தார். அடிபைப்பு கொண்டு வந்த திட்டமே பெண்களுக்கான திட்டம். வேலைக்கு குழந்தைகள் தொழிலாளர்களாக செல்லக்கூடாது. தான் 3ஆம் வகுப்பு வரை படித்த பின்பு உயர்கல்வியை கஷ்டப்பட்டு அஞ்சல் வழியிலே பிற்காலத்திலே படிக்கக்கூடிய சூழல், சாப்பாட்டுக்காக சம்பாத்தியத்திற்காக நாடகத்திற்கு மேடைக்கு சென்ற காலகட்டம். ஆனால் தான் முதலமைச்சராக வந்தவுடன் அந்த குழந்தைகள் அந்த கஷ்டத்தை படக்கூடாது என்பதற்காக இன்றும் என்றும் என்றென்றும் போற்றக்கூடிய சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன் என்றால் அதற்கு காரணம் அவைதான்.
பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும், வீட்டிலே விளக்கில்லை, பள்ளிக்கூடத்திற்கு செல்ல சென்று வந்த மாணவ மாணவியர் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு விளக்கு, பல்பொடி கூட இலவசமாக கொடுத்து, செருப்பு கூட கொடுத்து மாணவர்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற நிலையை கொடுத்த ஒரு மா மன்னர் தான் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்று வரை நாம் போற்றுகின்ற அதை உருவாக்கிய மாபெரும் தலைவர் என்றால் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். அந்த பெருமை என்பதை இன்றும் என்றும் என்றென்றும் நாம் பாராட்ட வேண்டும். நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் ஆரம்பித்து வளர்த்த இந்த கட்சியை கோடான கோடி தொண்டர்கள் கொண்டு உருவாக்கியது என்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இன்றைக்கு அம்மா இல்லை. இந்த இருவருக்கும் ஒரே பொது எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நான் வரும்போது தம்பி விஜயகுமார் மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டேன், சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னாங்க. ஆனா அடுத்த முறை இந்த Gummidipoondi யார் வேணாலும் வேட்பாளராக இருக்கட்டும், அதை பத்தி இல்லை, அது பொதுச் செயலாளர் முடிவு பண்ணுவார். ஆனா ஒட்டுமொத்தமாக கோரிக்கை வைக்க வேண்டியது, இது அதிமுகவின் கோட்டை, புரட்சி தலைவரின் கோட்டை. இந்த Gummidipoondi தொகுதியிலே இரட்டலைக்கு வாக்களிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு